வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டோட அதிபர் தன்னோட நாட்டில் ஏற்பட்ட ஒரு அவசரமான பிரச்சனைக்கு, முக்கியமான பிரச்சனைக்கு அவசரமாக ஒரு ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு பண்ணார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய தலைவர்கள், அந்த தொழில் சார்ந்த அறிஞர்கள், முக்கியமான விஐபிகள் அப்படின்னு ஒரு நூறு நூற்றம்பது பேரை உடனே அவசரமாக வர சொல்லியிருந்தார். அதுக்கு ரகசியமான ஒரு இடத்துல அதிபரும் இந்த முக்கியமான விஐபிகள் மட்டுமே கலந்துக்கக்கூடிய ஒரு இடமா பார்த்து அந்த ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதனால் அந்த நாட்டோட அதிபர் அங்கே உதவியாளர்களையோ காவலாளர்களையோ வச்சுக்கலை, காவலர்களையோ உதவியாளர்களையோ வச்சுக்கலை. இவங்க மட்டும் கூட்டம் ஆரம்பித்தது. கூட்டத்தை கலந்து பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த அரங்கத்தில் கதவு தட்டுற சத்தம் கேட்டது. உடனே ஒரு வி அந்த அதிபர் வந்து அங்கே இருந்த விஐபியில் ஒருத்தரை அது என்னென்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னாரு. அவர் போய் பார்த்துட்டு வந்து அங்கே ஒரு நிருபர் வந்திருக்காரு அப்படின்னு தகவல் சொன்னார். நான் இன்றைக்கி எந்த நிருபர்களையுமே சந்திக்கிறதில்ல அப்படிங்கிற தகவலை சொல்லி அவர் அனுப்பிடுங்க, நாளைக்கு பார்க்கலான்னு சொல்லுங்கள் அப்படின்னு அதிபர் சொன்னார். அதே மாதிரி அந்த விஐபி போய் சொல்லி அந்த நிருபரை அனுப்பிட்டார். அடுத்து கூட்டம் போயிட்டு இருந்தது. கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் கதவு தட்டுற சத்தம். இப்போ இன்னொரு விஐபி எந்திரிச்சு போய் என்னென்னு பார்த்தாரு. பார்த்துட்டு திரும்ப வந்தார். என்னென்னு அதிபர் கேட்டார். அதுக்கு அந்த விஐபி சொன்னார், மறுபடியும் ஒரு நிருபர் வந்திருந்தார், அதான் நீங்கள் நிருபரை தான் இன்றைக்கி சந்திக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அந்த தகவலை சொல்லி நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு அவர் அமர்ந்தார். அடுத்து கொஞ்சம் நேரத்தில் மறுபடியும் கதவு தட்டுற சத்தம். அப்போ இன்னொரு விஐபி போகிறாரு, அதே தகவல் தான், அதே மாதிரி அவர் சொல்லி அனுப்பிட்டேன்னு இங்கேயும் சொல்லிவிட்டு அவரும் உட்காராரு. இப்படி கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்துட்டு வந்துட்டு நிருபர்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து திரும்ப திரும்ப சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இவங்க இந்த விஐபிகளும் ஒவ்வொரு நபராக வே வெவ்வேறு நபராக போய் ஒவ்வொரு விஐபியும் இன்றைக்கி அதிபர் சந்திக்கிறது இல்லை, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்கங்கிற தகவலை சொல்லிடுறாங்க. கூட்டம் முடிஞ்சிருது. கூட்டம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் கதவு தட்டுற சத்தம். இப்போ அதிபரே அது யாருன்னு பார்க்குறாரு. ஒரு நிருபர், உள்ளே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, இங்கே பாரு, இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் வந்தாங்க, ஆனால் நான் யாரையுமே சந்திக்கலை, இன்றைக்கி எந்த நிருபரையுமே சந்திக்கிறது இல்லைன்னு இருந்தேன், ஆனால் பாரு உனக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு அப்படின்னாரு. அப்படி இல்லைங்க, இங்கே வேறு யாருமே வரல, நான் தான் காலையிலேருந்து ஒவ்வொரு தடவையும் கதவை தட்டினேன்னு. ஏ உனக்கு அறிவு இருக்கா, ஒரு தடவை சொன்னால் பத்தாதா, திரும்ப திரும்ப எதுக்கு நீ கதவை தட்டினேன் அப்படின்னு அதிபர் கோவப்பட்டார். உங்கள் கோபம் நியாயமானது தான். இன்றைக்கி நாட்டில் முக்கியமான பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு நீங்கள் அவசரமாக ஒரு ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு பண்ண தகவல் எனக்கு கிடைச்சிச்சு. அதனால் எல்லா நிருபர்களும் வந்து இந்த செ பேட்டி உங்கள்கிட்ட பேட்டி கண்டு அதை செய்தியாக்குறதுக்கு முன்னாடி நான் இந்த செய்தியை உங்களை பேட்டி கண்டு நான் அந்த செய்தியை முதல்ல வெளியிடணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் நான் அவ்வளோ முயற்சி எடுத்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்காக ஏன் சும்மா சும்மா ஒரு தடவை சொன்னால் பத்தாதான்னு ஏன் திரும்ப திரும்ப தட்டி தொந்தரவு பண்ணேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோவப்பட்டு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், இல்லைங்க, அந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் என்ன பேசிக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன்னா மிக தெளிவாக துல்லியமாக நான் எழுதலாமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு அந்த நிருபர் சொன்னார். பரவாயில்லையா, இன்னைக்கு உன்னுடைய விடாமுயற்சிக்கு கிடைச்ச வெற்றி தாயா நான் கொடுக்க போகிற பேட்டினார். அவரும் சந்தோஷமாக பேட்டி எடுத்தாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்படித்தாங்க நம்மளும் வாழ்க்கையில் விடாமுயற்சியோட எந்த காரியத்தில் இறங்கினாலும் அந்த விடாமுயற்சியோடு இருந்தோம்னா அங்கே வெற்றி நிச்சயம் கிடைக்குங்கிறதாங்க அந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.